இன்று சட்டப்பேரவையில் அரசு தயாரித்த உரையை ஆளுநர் அவர்கள் வாசிக்க மறுத்ததற்கான காரணங்கள் என்ன என்பதை தமிழகத்தினுடைய லோக்பவன், அதாவது ஆளுநருடைய அலுவலகம் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் மிக முக்கியமாக பதிமூன்று காரணங்களை வரிசைப்படுத்தியுள்ளனர். முதலாவதாக, மற்றும் அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளது. அடுத்ததாக, தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையில் ஆதாரமற்ற பல கோரல்களும் தவறான தகவல்களும் இடம்பெற்றிருந்தன. மக்களை பாதிக்கும் பல முக்கிய பிரச்சனைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவதாக அதில் சொல்லப்பட்டிருப்பது, மாநிலம் பனிரெண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான பெரும் முதலீடுகளை ஈர்த்துள்ளது என்ற உண்மைக்கு மாறான கூற்று அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும், வருங்கால முதலீட்டாளர்களுடனான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காகித அளவிலேயே உள்ளன. உண்மையான முதலீடு அதில் ஒரு சிறு பகுதி மட்டுமே. முதலீட்டு தரவுகள் முதலீட்டாளர்களுக்கு தமிழ்நாடு குறைவான ஈர்ப்புமிக்க மாநிலமாக மாறி வருவதை காட்டுகின்றன. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வரை மாநிலங்களில் அந்நிய நேரடி முதலீட்டை பெறுவதில் தமிழ்நாடு நான்காவது பெரிய மாநிலமாக இருந்தது. ஆனால் இன்றோ அது ஆறாவது இடத்தில் இருக்கிறது. அதற்காக போராடி வருகிறது என்பதையும் ஆளுநருடைய அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. நான்காவது காரணமாக குறிப்பிட்டிருப்பது போக்சோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாகவும், பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் சம்பவங்கள் முப்பத்தி மூணு சதவீதத்திற்கு மேலாகவும், அதாவது அபாயகரமான நிலையிலே அதிகரித்துள்ள போதிலும் பெண்களின் பாதுகாப்பு பிரச்சனை முற்றிலும் ஆளுநர் உரையில் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரைகளின் பரவலான புழக்கம் மற்றும் பள்ளி மாணவர்கள் உள்பட இளைஞர்களிடையே போதைப்பொருள் துஷ்பிரயோக வழக்குகளின் கூர்மையான அதிகரிப்பு ஒரு மிக தீவிரமான கவலையாகும். போதைப்பொருள் பழக்கத்தால் ஒரே ஆண்டில் இரண்டாயிரம் பேர், பெரும்பாலானோர் இளைஞர்கள், தற்கொலை செய்துள்ளனர். இது நமது எதிர்காலத்தை மிக தீவிரமாக பாதிக்கிறது. இவை வெகு சாதாரணமாக புறக்கணித்துள்ளது தமிழக அரசு என்பதை லோக் பவன் சுட்டிக்காட்டியுள்ளது. தலித்துகளுக்கு எதிரான அட்டூழியங்களும் தலித் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையும் கடுமையாக அதிகரித்து வருகின்றன. இருப்பினும் இவையும் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது ஆளுநர் உரையில். அதையும் லோக்பவன் குறிப்பிட்டுள்ளது. மிக முக்கியமாக நமது மாநிலத்தில் ஒரே ஆண்டில் சுமார் இருபதாயிரம் பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். அதாவது கிட்டத்தட்ட தினமும் அறுபத்தி ஐந்து தற்கொலைகள். நாட்டின் வேறு எங்கும் நிலைமை இவ்வளவு அபாயகரமாக இல்லை. தமிழ்நாடு இந்தியாவின் தற்கொலை தலைநகரமாகவே மாறிவிட்டதோ என்ற அளவிற்கு யோசிக்க வேண்டியுள்ளது. இருந்தும் இது அரசாங்கத்திற்கு ஒரு கவலையாக கூட தெரியவில்லை. இவையும் ஆளுநர் உரையில் புறக்கணிக்கப்பட்டுள்ளன என்பதை LokBhavan தெரிவித்துள்ளது. எட்டாவது காரணமாக தெரிவித்துள்ள காரணம், கல்வித்தரத்தில் தொடர்ச்சியான சரிவு, கல்வி நிறுவனங்களில் பரவலான நிர்வாக சீர்கேடு நமது இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதகமாக பாதிக்கின்றன. ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் பல ஆண்டுகளாக காலியாக உள்ளன. மேலும் கௌரவ விரிவுரையாளர்கள் மாநிலம் முழுவதும் அமைதியின்மையுடன் உள்ளனர். நமது இளைஞர்கள் நிச்சயமற்ற எதிர்காலத்தை எதிர்கொள்கின்றனர். இவை அரசுக்கு ஒரு கவலையாக தெரியவில்லை. மேலும் இந்த பிரச்சனை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. ஒன்பதாவது காரணமாக, பல ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாததால் பல ஆயிரம் கிராம ஊராட்சிகள் செயலிழந்து கிடக்கின்றன. அவை நேரடியாக அரசின் சிறப்பு அதிகாரிகளின் கீழ் உள்ளன. கோடிக்கணக்கான மக்களின் அடிமட்ட ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. இவை அரசியலமைப்பின் எழுத்துக்கும் உணர்வுக்கும் எதிரானவை. கிராம ஊராட்சிகள் மீட்டெடுக்கப்படுவதற்காக மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இருப்பினும் இது ஆளுநர் உரையில் குறிப்பிடப்படவே இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது லோக்பவன். பத்தாவது காரணமாக குறிப்பிட்டிருப்பது, மாநிலத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் அறங்காவலர் குழுக்கள் இல்லாமல் மாநில அரசால் நேரடியாக நிர்வகிக்கப்படுகின்றன. கோடிக்கணக்கான பக்தர்கள் கோயில்களின் தவறான நிர்வாகத்தால் மிகுந்த மனவேதனையும் விரக்தியும் அடைந்துள்ளனர். பழங்கால கோயில்களை மீட்டெடுப்பது மற்றும் பாதுகாப்பது குறித்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முக்கிய வழிகாட்டுதல்கள் ஐந்து ஆண்டுகள் கடந்தும் செயல்படுத்தப்படவில்லை. பக்தர்களின் உணர்வுகள் ஈவு இரக்கமின்றி புறக்கணிக்கப்படுகின்றன என கடுமையாக லோக்பவன் தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறது. பதினோராவது காரணமாக லோக்பவன் குறிப்பிட்டுள்ள காரணம், தொழிலை நடத்துவதற்கான வெளிப்படையான மற்றும் மறைமுக செலவுகள் காரணமாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பெரும் அழுத்தத்தில் உள்ளன. அவை வேலைவாய்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான துறையாகும். இருப்பினும் நாட்டில் ஐந்து புள்ளி ஐந்து கோடிக்கு அதிகமான பதிவு செய்யப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் உள்ள நிலையில் மகத்தான வளர்ச்சி சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் சுமார் நாற்பது லட்சம் நிறுவனங்கள் மட்டுமே உள்ளன. தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழில் முனைவோர் தங்கள் நிறுவனங்களை மற்ற மாநிலங்களில் அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகுகின்றனர். இந்த விவகாரம் முற்றிலுமாக ஆளுநர் உரையில் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாவது காரணமாக லோக்பவன் குறிப்பிடுவது, கீழ்மட்ட ஊழியர்களிடையே பரவலான அதிருப்தி நிலவுகிறது. அவர்கள் அமைதியற்றவர்களாகவும் விரக்தியுடனும் உள்ளனர். அவர்களின் நியாயமான குறைகளை தீர்ப்பதற்கான வழிகள் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பதிமூன்றாவது காரணமாக தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது மற்றும் அடிப்படை அரசியலமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டுள்ளது எனவும் லோக்பவன் தெரிவித்துள்ளது. ஆனால் பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த பதிமூன்றாவது காரணத்தை மட்டுமே, அதாவது தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது என்ப காரணத்தை சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவி சட்டசபையில் தனது உரையை வாசிக்காமல் வேகமாக வெளியேறினார், இது நான்காவது ஆண்டும் இதே போல அவர் செய்திருக்கிறார் என்பது போல பதிவு செய்துள்ளனர். அதனை முற்றிலுமாக புறக்கணித்து ஆளுநர் வெளியேறியதற்கான காரணம் பதிமூன்று காரணங்களை பட்டியலிட்டு மிக தெளிவாக லோக்பவன் வெளியிட்டுள்ளது. இதிலிருந்து பிரதான ஊடகங்கள் சொல்லும் அந்த தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதால் மட்டுமே ஆளுநர் வெளியேறினார் என்ற கருத்தை புறந்தள்ள வேண்டியுள்ளது. மிக தெளிவாக ஆளுநர் அலுவலகம் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது.